திடீர்னு எங்கன்னா நார்த்து பக்கம் சைடில் நம்ம train போயிடுச்சான்ற மாதிரி தான் இருந்தது. இந்த நான் ட்ராவல் பண்ணும்போது நான் என்ன வண்டி ட்ரை பண்ணேன் பார்த்தீங்கன்னா, நம்ம chennaiயிலேருந்து bengalore city போகிற bengalore மெயினில் தான் ட்ராவல் பண்ணியிருந்தேன். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா நான் ட்ராவல் பண்ணது சண்டே தான் ட்ராவல் பண்ணேன். சண்டே மட்டும்தான் இப்படி இருக்குமா ஏதுன்னு எனக்கு சத்தியமானு தெரில. இந்த வண்டியில் அவ்வளோ நார்த்து கூட்டமாக இருந்தது. பாவம் அவங்கள சொல்லி எந்த தப்பும் இல்லை, அவங்களும் அன்ரிசர்வில் தான் கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணுறாங்க. ஆனால் கேங் பார்த்தாண்டெல்லாம் ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணிக்கின்னு சரியான கூட்டம், என்னால் மூச்சு விடக்கூட முடியல. நான் ஃபுல் ஸ்டேச்சு நான் bengalore city வரைக்குமே ட்ரை ட்ரை பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு சுத்தமாகவே முடியல, நிற்கிறதுக்கும் இடம் இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. அந்த பாத்ரூம் ஆண்டெல்லாம் கீழெல்லாம் உட்காந்து படுத்துக்கின்னு கஷ்டப்பட்டு அவங்கள நினச்சா தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தையெல்லாம் கை குழந்தை அவங்களாம் பாத்ரூம் ஆண்ட படுத்துன்னு இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு பார்த்துட்டு எனக்கு. என்னதான் அவங்க நார்த்துலேருந்து வந்தால் கூட இந்த மாதிரி நம்ம ஊருக்கும் வேலைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வராங்க அவங்க. இந்த video நான் ஃபுல் video வாக எடுக்கலை, பங்கார்பேட்டையிலே இந்த video வை நான் எண்ட் பண்ணிட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த விளாக். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.